தட்டே. ரிப்பீட்.
தண்ணியில இருக்கும் மீன், நாங்க லெஜண்டோட ஃபேனு. கடல்ல இருக்கும் மீன், புரட்சி நாயகன் லெஜண்டோட ஃபேனு.
Flag salute, order.
Jai Hind! Jai Hind! Jai Hind! Jai Hind! Jai Hind! Jai Hind!
இங்கே பாருங்க சுதாகர், இங்கே பாருங்க.
ஒழுங்கா போட்டு இல்லைன்னா சாக்லேட் நாளைக்கு வந்து வாங்கிட்டு போயிடும்.
சார், அப்படியே இங்க பாருங்க சார். இங்க பாருங்க. Okay okay.
இன்று குடியரசு தின கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு சரி, ஓகே, அப்புறம் கேன்சல். மன்றத்தின் சார்பாக மாநில தலைவர் முத்துதுரை அவர்களின் ஆலோசனைப்படி இன்னைக்கு சென்னையில் கோலாகலமாக லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்றத்தின் மாநில செயலாளர் சுதாகர் அவர்கள் மிக பிரம்மாண்டமாக மக்களுக்கு 1000 பேருக்கு அன்னதானமும் நோட்டு புத்தகமும் கொடுத்து இந்த குடியரசு தினத்தை போற்றுகிறார். அவருக்கு கிளாப் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லை, சென்னையில் எல்லா இடத்துலையுமே legend saravanan ரசிகர் மன்றத்தில் உள்ள மாநில செயலாளர் சுதாகர் அவர்கள் தன்னால் முடிந்த உதவியாக மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து கொண்டே இருக்கிறார். பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், அதே மாதிரி ஏழை எளியோர்களுக்கு அரிசி, பருப்பு, இந்த மாதிரி உதவித்தொகைகளும் கொடுத்துட்டு வராரு. இது வந்து legend அவர்களோட மனசில் இந்த மாதிரிலாம் நம்ம மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த ஆண்டவன் சொல்கிறத இந்த அருணாச்சலம் செயல்படுத்திட்டு வரார். இதே மாதிரி தமிழகம் முழுவதும் மாநில தலைவர் முத்துதுரை அவர்களும் அவருடைய செயல்பாட்டை எல்லாமே பண்ணிட்டு வராரு. இதே மாதிரி உலகம் முழுவதும் இன்றைக்கி வந்து இலங்கை, அப்புறம் சிங்கப்பூர், மலேசியா இந்த இடத்துலையும் legend saravanan அவர்களுடைய ரசிகர் மன்றம் நல்லா விரிந்து இருக்குது. இன்னமும் உலகம் ஃபுல்லாக தன்னால் முடிந்த உதவியாக ரசிகர் மன்றத்தில் உள்ள மாநில செயலாளர், மாநில தலைவர், பொருளாளர், மாணவர் அணி, இளைஞர் அணி எல்லாருமே நல்லா செயல்பட்டுட்டு வராங்க. இன்னும் மக்களுக்கு தங்களால் முடிந்த உதவியை இந்த legend ரசிகர் மன்றம் செய்து கொண்டே வரும்.